உத்தமபாளையம் பைபாஸில் ஏழாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்க உத்தமபாளையம் ஒன்றிய குழு சார்பில் உத்தமபாளையம் பைபாஸில் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் முத்தையா மற்றும் ஆரோக்கியம் ஆகியோரது முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிபிஐ ஒன்றிய செயலாளர் பாண்டி துவக்க உரை நிகழ்த்த ஏஐடியூசி மாவட்ட பொதுச்செயலாளர் ராஜகுமார் நிறைவுரையாற்ற ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் வரையறைப்படி நூறு நாள் பணியாளர்களுக்கு தொடர்ந்து வேலை வழங்க வேண்டும் என்றும் வேலை இல்லாவிடில் வட்டி வழங்க வேண்டும் என்றும் கலைஞர் கொண்டு வந்த விவசாய தொழிலாளர் நல வாரியத்தை அமைக்க வேண்டும் என்றும் நூறு நாள் வேலை அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் தீபாவளி போனஸாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தின் நிறைவாக உத்தமபாளையம் கோட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கோரிக்கை மனுவும் வழங்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.